ஹாய், நானும் எங்கள் பாப்பாவும் எங்கே வந்திருக்கோம்னா, எங்கே வந்திருக்கோம்?
திருநெல்வேலி.
திருநெல்வேலிக்கு வந்திருக்கோம். எதுக்கு வந்திருக்கோம்னு பார்க்குறீங்களா? அங்கெல்லாம் போர் அடிச்சிருச்சுன்னு நாங்கள் திருநெல்வேலியை சுற்றி பார்க்க வந்திருக்கோம். அப்படி இல்லைங்க,
அப்படியெல்லாம் இல்ல. என்னது என்னது ஐயோ ஆ
விஜய் டிவியில் நட்சத்திர கொண்டாட்டத்துக்காக நாங்கள் கலந்துக்கிறதுக்காக ரெண்டு பேரும் வந்திருக்கோம். இவங்க டான்ஸ் ஆட போகிறாங்க, சூப்பராக டான்ஸ் ஆடுவாங்க செம்மையாக. இன்னைக்கு அதுவும் இன்னைக்கு ரிஹர்சல்லாம் டான்ஸ் மாஸ்டரை வச்சு இவங்க கற்றுட்டு வந்திருக்காங்க. வேற லெவலில் ஆட போகிறாங்க. நான் என்ன
ஃபர்ஸ்ட் டைம் நான் வந்து எல்லா இவ்வளோ பெரிய கும்பலோட சேர்ந்து ஆட போகிறேன்.
வேற லெவலில் இருக்கும் பாப்பா.
ம் எனக்கு ஃபர்ஸ்ட் டைம் இதெல்லாம்.
நான்லாம் எப்படின்னா என்னோட அனுபவத்துக்கு சொல்கிறேன், நான் வந்து ஆடியன்ஸை பார்க்கல வேற லெவல் சந்தோஷமா இருக்கும்.
நேரடி
இன்னைக்கு தான் இவங்க ஃபர்ஸ்ட் டைம் கிளம்பி வரோம், சரியா?
அடிக்கடி இப்படி வந்துட்டாங்க. ஓகே,
எனக்கு சின்ன சின்ன கேம்ஸு அந்த மாதிரி தான் இருக்குது. நாங்கள் ஜாலியாக வந்திருக்கோம்.
நாங்கள் போட்டுக்க வேண்டிய ட்ரெஸ் எல்லாம் இங்கே வந்திருக்கு. இங்கே பாருங்க.
ஆமாம், எங்களுக்கு ரூம் வேறு தனியாக கொடுத்துருக்காங்க எங்கள் ரெண்டு பேர்த்துக்கும். அது மேடம் நீங்கள் இப்படி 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 திரு எங்கே மேடம் இல்லையா?
பேக் கேமரா இல்லையே. இல்லை தானே?
இது எப்படி அமுத்து இங்கே இருக்கு மேடம்
இல்லைலே.
இல்லையா?
இது ஃபோட்டோ.
ம்,
என்ன ஐஃபோனை பற்றி நம்ம
ரூம் கொடுத்துருக்காங்க. எங்களோட காஸ்டியூம் நான் நான் நானும் காட்டுறேன், நீங்க எது பண்ண.
ம்
இது யார் காஸ்டியூம்?
அது என்னோடது ஆஃப் சாரி.
இது ஆப் சாரி, பாப்பாவோட காஸ்டியூம்.
என்னை விட என் ஆஃப் சாரி பெருசாக இருக்குது.
அழகா தான் இருக்கு. இது எனக்கு புடவை, எனக்கு புடவை. இதெல்லாம் நாளைக்கு போட்டுக்க வச்சிருக்கோம்.
இதோ இங்கே ஒரு லெஹங்கா வேற, லெஹங்கா வேற மேடம் போட போகிறாங்க.
நாளைக்கு போடுறதுக்காக ரெண்டு நாள் ரெண்டு நாளைக்கு நாங்கள் ஜாலியாக இருக்க போகிறோம். நாங்கள் வந்து அப்படியே பிளாக் மாதிரி எடுக்கலாம் அப்படின்னு பார்த்தா வரையில மற ரொம்ப டயர்டு. நேற்றுலாம் எங்களுக்கு சரியான வேலை. அவங்க வேற டான்ஸ் கிளாஸ் போயிட்டாங்களா, அதனால நாங்கள் பஸ்ஸில் ஏறணும்னு தூங்கிட்டோம். இதுதான் எங்களுக்கு லெஹங்கா, நாளைக்கு போட்டுக்கிறதுக்கு.
புசு புசுன்னு
நல்லா இருக்கா? நல்லா இருக்கு. அது மாதிரி எங்கள் ரெண்டு பேர்த்துக்கும் சூப்பராக ரூமு. இங்கே பாருங்க, ஏழாவது மாடியில தான் இருக்கோம். ஏழாவது மாடியில தான் நாங்கள் இருக்கோம். அழகா இருக்கு. எங்க கூட ஒரு ஜீவன் வந்துச்சு, அதை தள்ளி விட்டுட்டோம். வேற ரூமுக்கு போ அப்படின்னு தள்ளி விட்டுட்டு நாங்க மட்டும் தனி ரூம்ல. இந்த இந்த தான் காட்டு பார்ப்போம், அழகா இருக்கு பாரு அந்த மீனா. அப்படியே நம்ம வந்து அடுத்தடுத்து நம்ம நிறைய பார்க்கலாம். போய் நட்சத்திர கொண்டாட்டம் பார்க்கலாமா? வரீங்களா? ஆன் பண்ணிட்டோமா?
பண்ணியாச்சு.
இப்ப நாங்க எங்க வந்திருக்கோம்னா சாப்பிட வந்திருக்கோம். எங்களுக்கு என்ன சாப்பாடு கொடுத்துருக்காங்க தெரியுமா? காட்டுறட்டுமா? காட்டுவோமா?
பேக் இந்த பேக்
பேக் பாருங்க, சிக்கன் கிரேவி, அதுக்கப்புறம் வெள்ளை சாதம். அது என்னதுன்னா, அது என்ன கொடுத்துருக்கீங்க?
இது மேடம், இது வந்து தோரம் ரசம் மாதிரி.
ஆ வச்சிருங்க, ரசம் இதெல்லாம் கொடுத்துருக்காங்க.
சாம்பார் சாம்பார்.
அவங்க சாப்பாடு பரிமாறுறாங்க, வச்சிருங்க.
சாம்பார் எடுத்து வரேம்மா, ஒரே நிமிஷம். சாப்பிடுங்க, தோரம் சாப்பிடுங்களா?
அங்கெல்லாம் எல்லாம்.
ஆ ஓகே.
ம்,
குண்டு வச்சுக்கோ.
அடுத்து நாங்கள் என்ன பண்ணுறோம்னு பார்க்குறீங்களா? ரெடி ஆகிட்டு இருக்கோங்க. மேக்கப் பண்ண ஆரம்பிச்சிட்டோம்.
நான் என்னோட ஸ்கின் கேர்லாம் முடிச்சிட்டேன்.
நம்ம வந்து நம்மள்ட்ட மைக் இல்லாதனால நம்ம சத்தமாக பேசினா தான் கேட்கும்.
Okay madam.
Okay, எங்கள் வீ எங்கள் வீடியோவை பாருங்கள். நாங்கள் ஒரு ஐடியா பண்ணி வச்சுருக்கோம்.
இப்படி தேய் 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 தேய்ன்னு தேய்க்க தேய்ச்சாதான் இந்த மாதிரி ஆகாது கை.
நாங்கள் அப்படி ஆமாங்க, வெயிலில் வெயிலில் ஷூட்டிங் போகிறோமா. அந்த பாருங்க, தனியாக ஒரு ஜாக்கெட் போட்ட மாதிரி தெரியுதா? இங்கே பாருங்க, இதோ இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, தனியாக ஒரு ஜாக்கெட் போட்ட மாதிரி இருக்கா?
பாருங்க, எனக்கும் அதே பிரச்சனை.
கஷ்டம், எல்லா வேலையும் கஷ்டமாக இருக்குங்க. கஷ்டமே இல்லாமல் எப்படி வாழ்கிறது?
சாப்பிட்டு சாப்பிட்டு தூங்கணும்னு வச்சுக்கோங்க, ஒரு கஷ்டமும் தெரியாது.
கஷ்டப்பட்டால் தான் நம்ம வாழ்க்கையில் முன்னேற முடியும். இப்போ நான் மாய்ஸ்சரைசர் போடுறேன். சன்ஸ்க்ரீன் போட்டுக்கவா? ஏன்னா நம்ம நம்ம வந்து நிறையா லைட்டிங்கில் நிற்க போகிறோம்.
போடுங்க போடுங்க, நம்ம லைட்டில் நிற்க போகிறோம்.
அதனால நாங்கள் sunscreen first ம் சன்ஸ்க்ரீன் யூஸ் பண்ணுறோம்.
sunscreen. நான் என்னோடய ஸ்கின் கேரெல்லாம் முடிச்சிட்டேன். நான் மேக்கப்பை ஸ்டார்ட் பண்ணேன்.
ஆரம்பிங்க.
ஃபஸ்ட்டு
நம்ம சீரியல் ஷூட்டுக்கு போகிறோம்ல பாப்பா, இந்த மாதிரி தனியாக ஒரு ரூம் கொடுத்தாங்கன்னா எவ்வளோ நல்லாயிருக்கும்.
ம்
படுத்து தூங்கிடுவோமோ?
ஆமாம், இப்படி கிளம்பிட்டு இருக்க மாட்டோம்.
நடிக்காம படுத்து தூங்கிடுவோம். ஏன்னா அந்த ம் இருக்க டயர்டுக்கு வந்து மாய்ஸ்சரைசர் போட்டியா?
ஃபஸ்ட்டு ப்ரைமர் போட்டுக்கலாம். ம் எத்தனை கோட்டிங் போட்டிருக்கேன் மூஞ்சில் ஆல்ரெடி. க்ரீமை மட்டும்தான்.
நான் இப்போ தான் ஆரம்பிச்சிருக்கேன். சன்ஸ்க்ரீன் போட்டிருக்கேன், மாய்ஸ்சரைசர். அடுத்து மாய்ஸ்சரைசர் போடுறேன். பார்த்தீங்களா, இப்படிலாம் நாங்கள் பவுச் வாங்கி வச்சுருக்கோம் குட்டி குட்டியாக.
என் மூஞ்ச தொட்டு போங்க. இந்த பாருங்க, ரெண்டு பேரும் ஒரே மாதிரி போச்சு.
டன்.
இது ஃப்ரண்ட், இது பேக்.
ஆமாம்,
கண்ணாடி எடுத்துக்கிறேன்.
ம்
நெக்ஸ்ட்டு நான் வந்து கலர் கரெக்டர் போட போகிறேன்.
கண்ணாடி எடுத்து வச்சுக்கோ.
ஐயோ, அதை காணுமே.
என்னது?
கலர் கரெக்டர் கச்சிச்சு கச்சிச்சு கச்சிச்சு.
இந்தா. ம் நானும் தான் வச்சுருக்கேன்.
இது
இங்கே பார்.
ரெண்டும் ஒரே டியூப். இது எதுக்குன்னா நம்ம கண்ணை சுற்றி கருப்பாக இருக்கா, அங்கே எப்படி டாட் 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 டாட், அப்புறம் இங்கே இருக்கா.
நீ வந்து பார்க்கறதுக்கு கீர்த்தி சுரேஷ் மாதிரியே இருக்க பாப்பா. சரி, நிஜமாலே.
ஏன்
ஆமாம், இது வந்து இங்கே ரிஹர்சல் பார்த்துட்டு இருக்காங்க. இவர் தான் டான்ஸ் மாஸ்டர் சொல்லி கொடுத்துட்டு இருக்காரு.
ஐயோ ஐயோ மறந்துச்சேனா?
ஜோடி ஆயில் ரோடியோட வின்னர். மேடம் மறக்காம ஆடுங்க மேடம்.
மச்சாங்க மச்சாங்க.
எல்லாருமே இது எல்லாருமே தான்.
ஆச்சா? ஆ, இது எல்லாருமே ஆ, ரெடி. நீங்க ஆடுங்க, நீங்க Five five six seven eight.
செகண்ட் எதுவும் பண்ண கூடாது.
காற்றே தனனனனனன, பூவே தனனனனனன, தனன தனனனனன, மலையே தனனனனனன, இசையே தனனனனன,
லெஃப்ட்
ஃபர்ஸ்ட் அந்த சைடு மச்சான், நம்ம ஃபர்ஸ்ட் அவங்க
தனன நனனனனன, நனனனனனன.
ரோல்.
One two. ஜன்னல் வந்த காற்றே உன் ஜன்னல் போட்டு தரவா, உன் வீட்டில் வந்த தங்க பெண் தோழியாய் நானும் வரவா.
இல்ல இல்ல, லைனா போலாம். அவங்கள ஒரு எயிட் எயிட்டா போலாம்.
இல்ல இல்ல, அவங்க ஞாபகம் இருக்கு.
ஸ்டெப் மட்டும் எனக்கு ரீகால் பண்றேன்.
ஆ, போயிச்சா பின்னாடி போயிட்டு ஒன் டூ.
ஆ, இப்படி இப்படி பண்றேன். அதுக்கப்புறமா
அதுக்கப்புறம் என்ன இருக்கு? பெண் தோழியாய்
சொல்லும் ஏதோ கவிதை சொல்லும்.
இல்ல, one two three four five six seven.
Dance rehearsal பார்க்குறாங்க. நான் மேக்கப் முடிச்சுட்டு நான் அப்புறமா உங்கள்கிட்ட பேசுகிறேன். ரெடி ஆகிட்டே இருக்கோம். நல்லா இருக்கா? இல்லை, இதை இதை இந்த கொஞ்சம் தள்ளி குத்தணும்ல, இதை இங்கிட்டு இங்கே. ம்
நானும் அழகா இருக்கேன்.
ரெண்டு பேருமே சூப்பராக தான் இருக்கும்.
சரி, விளாக் படம் எடுக்கிறீங்க, நான் எல்லா தப்பும்
ரெடி ஆகிட்டோம். அப்போ ஹேர் பண்ணிருக்கா, உட்காந்து கச்ச கச்சன்னு சவுண்ட் வருதா? பாட்டு வேற ஓடிட்டு இருக்கு.
ஸ்வேதான்ற வரைக்கும் சொல்றேன்.
பாருங்க, நாங்கள் கிளம்பி ரெடி ஆகிட்டு இங்கே வந்து உட்காந்துருக்கோம். இனிமே தான் வந்து இவங்களோட டான்ஸ், நாங்களாம் மேடைக்கு போக போகிறோம். அப்படியே ஒன்றுமே கேட்கல, எங்களால் வீடியோ எடுக்க முடியல. கொஞ்சம் கொஞ்சமாக தான் எடுக்கிறோம். இதுவுமே உங்களுக்கு கேட்குதா என்னன்னு தெரியல. நாங்கள் உங்களை அடுத்து நாளைக்கு சந்திக்கிறோம். நாளைக்கு கிளம்புவோம். நாளைக்கு வேற ஊருக்கு போகிறோம்.
டான்ஸ் ஆடுற வீடியோவை பாருங்க. இப்ப நான் டான்ஸ் ஆட போறேன்.
சத்தமாக சொல்லு.
இப்ப நான் டான்ஸ் ஆட போறேன்.
அவ டான்ஸ் ஆடுறத நீங்கள் எப்படி பார்ப்பீங்க? வீடியோவில் எடுத்து போடுறேன். ஹாய், மறுநாள் ஆயிடுச்சுங்க. இப்போ நாங்கள் எங்கே போகிறோம்னா திருச்செந்தூர் போகிறோங்க. நானும் எங்கள் செல்லக்குட்டி நான் திருச்செந்தூர் போய் பக்கத்தில் இருக்கோம். சா என்ன பண்ணுறது, புடவை புடவை எதுவுமே எடுத்துகிட்டு வரலங்க, ஞாபகமே இல்லை எங்களுக்கு.
சைனீஸ் ட்ரெஸ்ஸை போட்டுக்கிட்டு
ஆ பைத்தியம் மாதிரி போயிட்டுருக்கோம். எனக்கே மனசே ஒரு மாதிரியா இருக்குது. எப்படின்னா நாங்கள் வந்து ஐடியாவே இல்லை. முருகனுக்கு கொஞ்சம் சோதனையை கொடுத்துட்டாரு எனக்கு. அதனால அவர் இங்கே பக்கத்தில் இருக்காருன்னு தெரிஞ்சோடனே கிளம்பிட்டோம். திருச்செந்தூரில் போய் அவரை பார்க்காம வரக்கூடாதுன்னு நாங்கள் முடிவு பண்ணி போயிட்டுருக்கோம். ரெண்டு பேரும் வந்துட்டு திரும்ப நாங்கள் ஈவெண்ட் கிளம்பணும்.
இவ்வளோ பெருசா இருக்கு.
இவ்வளோ அமைதியாக பேசுகிற?
என் முடி இவ்வளோ பெருசா இருக்கு.
உனக்கு முடி வளர்ந்துருச்சு பாப்பு. ஒரு அந்த கடையில் நம்ம சலூனுக்கு போனோம்ல, அங்கே வெட்டி விட்டாங்களே, அதனால வளர்ந்துருச்சோ?
சைனீஸ்கார அக்கா.
எனக்கு எல்லாமே கொட்டுது,
மூக்கு ஒரு மாதிரி பண்ணுது,
மூக்கு ஒரு மாதிரி சளி பிடிக்கிற மாதிரி பண்ணுதான் அவளுக்கு.
நான் அவ்வளோ லட்சணமா இருக்க பாருங்க, பொட்டெல்லாம் வச்சுட்டு
அழகா இருக்கு அந்த லட்டு மாதிரி அழகா இருக்கியா?
ஆமா, அழகா இருக்கு. எனக்கு என்ன குறைச்சல்?
எனக்கு என்ன குறைச்ச அப்படி சொல்றான். சரி, நாங்கள் போயிட்டு கடலுக்கு போயிட்டு குளிக்க முடியுமான்னு தெரில, பார்த்துட்டு குளிச்சுட்டு நாங்கள் அப்படியே முருகனை கும்பிட்டுட்டு வரோம்.
இப்போ நீங்க இறக்கி விட்டு வந்து எப்படி?
திருச்செந்தூர்ல வந்து நாங்கள் செம்மையா சாமி கும்பிட்டாங்க. எப்படி இருக்கோம்? அப்படியே பட்டை அடிச்சு மங்களகரமா இருக்கோமா? சாமி
பரவசமா இருக்கேன் நான் இன்னைக்கு தான்.
பக்தி பரவசம். இன்னைக்குதான் அவங்க இருக்காங்க. ஜாலியா சாமி கும்பிட்டுட்டு கிளம்பிட்டோம். நல்லபடியா சாமி கும்பிட்டுட்டு நாங்க வந்து கார்ல கிளம்பிட்டோங்க.
ஏன்னா இங்க என்ன பிரச்சனைன்னு அடுத்த வருஷம்லாம் இந்த மாதிரி இருக்காது மேடம்.
போயிட்டு வந்து ஒரு டைம் வந்தேன், அதுக்கப்புறம் என்னால வர முடியல. இவ இதான் ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கா.
ம்.
அதனால எங்களுக்கு சோதனைகள் கொஞ்சம் அதிகமாகி திருச்செந்தூர் முருகனை தரிசிக்கிற பாக்கியம் எங்களுக்கு கிடைச்சிருச்சு.
ஒரு சோதனை சக்கரவர்த்தி கிட்ட வந்துட்டீங்கன்னா அவரை பார்க்காம அனுப்ப மாட்டார், கவலைப்படாதீங்க.
சாமியை கும்பிட்டோம். ஆமா, ரொம்ப இதாயிருச்சு. அவரை அவ்வளோ அழகா இருந்தாரு.
நான் பார்க்கவே முடியாதுன்னு நினைச்சேன் நானு.
ஆமா
அவ்வளவு நேரம் வேர்த்து ஊத்தி நிக்கிற எல்லாம் கிரௌடு வேற வந்துட்டாங்க போட்டோ எடுக்கணும்னு.
ஆமா,
ஒருத்தர் வந்ததும் திருப்பி எல்லாரும் குசு குசுன்னு பேசி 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 அப்படியே கும்பலாயிடுச்சு. அப்புறம் நாங்க சும்மா உள்ளேயாச்சும் போய் நிக்கிறோம்னு சொல்லி உள்ளேயுமே விடல, ஒரு ஆளை தான் விடுவேன்ட்டாங்க.
உள்ள போக முடியல. ஆ, இங்க வந்து அந்த பையன் எங்க கூட கூட்டி அந்த பையனை விட்டு என்ன பிரயோஜனம்? டிஎஸ்பி சார் வந்து பேசி எங்களை அனுப்பிச்சு விடா. ரொம்ப ரொம்ப நன்றி சார் உங்களுக்கு. உண்மையிலே மறக்கவே மாட்டோம். ஏன்னா நாங்கள் இங்கே ஈவெண்ட்டுக்கு வந்துட்டு முருகரை பார்க்க வந்த இடத்துல வந்து எங்களுக்கு தரிசனம் கிடைச்சிருச்சு. நாங்கள் ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக போயிட்டு இருக்கோம். அடுத்து போய் நாங்கள் இன்னொரு ஈவெண்ட்டுக்கு கிளம்ப போகிறோம். பாய். எத்தனை வாட்டி பாய் சொல்லுவேன்? இன்னும் வீடியோவே முடிக்கல. நம்ம இன்னைக்கு ஈவெண்ட்டோட தான் நம்ம வீடியோ முடிக்கும்.
இந்த வீடியோவோட கிளிப்பிங் பாய்.
பாய்.
அப்பதான் நம்ம கட் பண்ணுவோம் அந்த அந்த இடத்துல.
ஆமாம், பாய்ங்க. பசிக்குது, அடுத்து சாப்பாடு தான்.
என்ன இன்னைக்கு நீங்க கொஞ்சம் எக்ஸ்ட்ரா அழகா இருக்கீங்க.
ஆ, எப்பவுமே நீ அழகா தான் இருப்ப.
உங்களை சொன்னாங்க நிஜமா. இங்க பாருங்க,
இன்னைக்கு நாகர்கோவில் வந்திருக்கோங்க. இதோட எங்களுக்கு இன்னைக்கு சரியா கோயிலுக்கு போயிட்டு வந்ததுக்கு அப்புறம் எங்களால் வீடியோ எடுக்க முடியல. ரொம்ப டயர்ட் ஆயிட்டு அப்புறம் சீக்கிரம் சீக்கிரம் கிளம்பிட்டோம்.
டைம் இல்லை.
நீங்க சத்தம் கேட்குதா? இன்னைக்கு நாகர்கோயிலில் இருக்கோம். நாங்கள் இன்னைக்கு ஈவெண்ட் முடிச்சுட்டு நாங்கள் ஊருக்கு கிளம்புறோம். நீங்க என்ன பண்றீங்க? ஏதாவது சொல்றீங்களா மேடம்? என்ன மேடம்?
வீடியோ முடிஞ்சிச்சு. நெக்ஸ்ட் வீடியோ வர வரைக்கும் நீங்க பாத்துக்கிட்டே இருங்க லோட்டஸ் ஃபேமிலிய.
ஆ, ஆமா, மறந்துடாம லோட்டஸ் ஃபேமிலிக்கு சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
சப்ஸ்கிரைப் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.
மறந்துடாம இந்த வீடியோவை பாருங்க.
பாய்.
பாய்.
இதுதான் லாஸ்ட் பாய்.
ஆமா.